ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் evening snack recipe பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள நம்ம இதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சுட சுட கொடுக்கும்போது அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து மைதா மாவில் இதை பண்ண பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கோதுமை மாவுலேயே செய்யலாம். கோதுமை மாவில் செய்யும்போது கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து செஞ்சுக்குங்க. இப்போ வாங்க இந்த evening snack எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு ஏலக்காய் பொடிச்சிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். ஏலக்காய் போடும்போது நல்லா மணமாக இருக்கும். உப்பு வந்து நம்ம சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் சேர்த்து நல்லா எல்லா மாவுலையும் சேர்கிற மாதிரி கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட எண்ணெயை நல்லா எல்லா மாவுலையும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டு இப்படி பிடிச்சி பார்க்கும்போது இது இந்த சேஃபில் இருக்கணும். உடச்சி விடும்போது இப்படி உதிர்ந்து போகணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். தண்ணி ஒரே நேரத்தில் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். பாருங்கள், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சிட்டோம். இப்போ இந்த மாவை எடுத்து நம்ம காய்கறி கட்டரில் கொடுத்து நல்லா இழுத்து பிசைவோம். எந்த அளவுக்கு மாவு அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஸ்நாக் வந்து நல்லா வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக பிசைஞ்சிட்டோம். இதை அப்படியே மிக்சிங் பவுலில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாவு மேலே தடவிட்டு இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம ரெஸ்ட்டில் விட்டுருவோம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பத்து நிமிஷத்துல மாவு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஊறிடுச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு மாவு ஊறி இருக்கணும். இப்போ இதை பிசைஞ்சு கொடுத்துடலாம். இந்த உள்ளங்கை இந்த இடம் இந்த இடம் வச்சு தான் நம்ம பிசையணும். இப்போ நல்லா பிசைஞ்ச இந்த மாவு அஸ் யூஸ்வலாக நம்ம சப்பாத்திக்கு மாவு எடுப்போம் இல்லையா, அதே போலயே ஒரு சின்ன உருண்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு காய்கறி கட்டரில் மைதா மாவை ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மாவு உருண்டையை வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாவில் பெரட்டில் தேய்ச்சி எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் கனமாகவே இதை வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி மாவு மேலே மேலே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி தேய்க்கும் போது நம்ம எடுத்து வைக்கும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டி பிடிக்காது.
பாருங்க, இந்த அளவுக்கு தேய்ச்சால் போதும். இப்போ இதை எந்த சேஃப் வேணுமோ அந்த சேஃபுக்கு நம்ம வந்து கீரல் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சிறுசாக இல்லாமல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஈவினிங் ஸ்நாக்கு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்க. அவ்வளோதாங்க, நம்ம தேய்ச்சி வச்சிருந்த எல்லா மாவையுமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை வாங்க ஆயிலில் பொரிச்சிருவோம். இந்த அளவுக்கு செவந்து வரணும். நல்லா செவந்துருச்சு, இதை எடுத்துருவோம். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? போன தடவை வந்து நான் என்ன பண்ணேன்னா சிங்கிள் சிங்கிளாக போட்டேன். இப்போ மொத்தமாக சேர்க்குறேன் பாருங்க. பயப்படவே வேண்டியதில்லை, அது தனித்தனியாக கலண்டு வந்துடும். பாருங்க, பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு, எடுத்துருவோம். அவ்வளோதாங்க, நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா பீசஸையுமே ஆயிலில் பொரிச்சு எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு நல்ல கிறிஸ்பியான டேஸ்டியான மைதா டைமண்ட் உப்பு பிஸ்கட் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நான் உங்க கண்ணு முன்னாடி அதை உடச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு கிறிஸ்பியா வந்திருக்குன்னு பாருங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஈவினிங் ஸ்நாக்குங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் பண்ணியிருக்க இந்த மைதா டைமண்ட் உப்பு பிஸ்கட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.